Hi friends, welcome to Arthu skills. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு அப்லோட் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் வீடியோவில் எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் கார்டும் நம்மளுடைய ஃப்ளைட் டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கேட்டில் முன்னாடி வந்து செக் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நம்மளை உள்ளே விடுவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுன்னு ரெண்டு இருக்குது. நம்ம எங்கே ட்ராவல் பண்ணோம்னோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிடணும். டொமஸ்டிக் ஏர்போர்ட்னால் நம்ம இந்தியாவுக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ணுறது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுங்கிறது ஃபாரினுக்கு போகக்கூடிய ஏர்போர்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபாரின் போகிற மாதிரி இருந்தால் ஃபாரின் ஏர்போர்ட்டுக்கு நம்ம போகணும். அதோட என்ட்ரி கேட்டு நம்ம டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த என்ட்ரி கேட்டுக்கு முன்னாடி போயிடணும். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேக்கில் இருக்கிற வெயிட்டு என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முப்பது கேஜி பேக்கில் அலோடு. ஹேண்ட் பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் கேஜி சிக்ஸ் கேஜிக்குள்ளே அலோடு. நமக்கு எந்தெந்த பொருள் கொண்டு போகக்கூடாதுன்னு இருக்குதோ அந்த பொருளை நம்ம கொண்டு போகக்கூடாது. லைட்ரு இந்த மாதிரி சம்திங்ஸ் பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ நம்ம போகிறோம். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் செக் பண்ணுவாங்க. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளைட்டு வந்து உங்களுக்கு அஞ்சு மணினா நீங்கள் நாலு மணி மூன்றரை மணிக்கே நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வந்துடணும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து செக்கிங் பண்ணுற இடத்துல டைம் ஆகிடும். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல டைம் ஆயிடுச்சுன்னா நமக்கு ப்ராப்ளம் ஆகிடும். இங்கே பாருங்கள், நான் இங்கே வந்து செக்கிங் பண்ணி முடிச்சுட்டு நான் போர்டிங் பாஸ்க்கு வந்துட்டேன். என்னோடய செக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்னோடய கேட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபோரு, அங்கே வந்து நான் உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ளைட் ரெடி ஆயிடுச்சுன்னா அந்த டைமிங்க்கு நமக்கு வந்து கூப்பிடுவாங்க. சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும்.
ஃப்ளைட் இருக்கிற லொக்கேஷனுக்கு நம்மளைய வந்து பஸ் மூலியமாக கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கொண்டு போய் நம்மளை எல்லாத்தையும் இறக்கி விட்ருவாங்க. இப்போ நம்ம பாருங்கள், கீழே இறங்கி நடந்து போயிட்டுருக்குறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நான் நியூவாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், கண்ணாடியிலேருந்து வெளியே பார்த்தா தெரியுது பாருங்கள் ஃப்ளைட்டு. ஒவ்வொரு ஃப்ளைட்டும் அப்படியே நின்றுட்டுருக்கும். நமக்கு எங்கே ஃப்ளைட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பஸ்ஸில் ஏறிட்டேன். பஸ்ஸில் ஏறி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொரு ஃப்ளைட்டும் நமக்கு இங்கே நிற்கும். இண்டிகோ ஃப்ளைட் இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த கம்பெனியோடது ஏர் இண்டியா. அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளைட் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது நமக்கு எந்தெந்த ஊருக்கு ட்ராவல் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பஸ் ஸ்டாப் மாதிரி இது வந்து ஃப்ளைட் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போகக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாப் மாதிரி இருக்கும். நம்ம எந்த நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊருக்கு நம்ம இந்த பஸ்ஸு ஃபுல்லாகவே அதில் இருக்கிற பேசஞ்சர் மட்டும்தான், அந்த ஃப்ளைட்டுக்கு உண்டான பேசஞ்சர் மட்டும்தான் இந்த பஸ்ஸில் இருப்பாங்க. டேரெக்டாக கொண்டு போய் அந்த ஃப்ளைட்டுக்கிட்ட விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும் பாருங்கள், இந்த ஃப்ளைட்டில் பாருங்களா, இந்த முன்னாடி இந்த பக்கமாகவும் நம்ம போகலாம்.
பேக் சைட்லேயும் போகலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வண்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த இது மூலிமா ஏறி போகலாம். இது வந்து டேரெக்டாக நான் சொன்னேன் இல்லைங்களா, டேரெக்டாக வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தால் டேரெக்டாக இந்த மாதிரி இருக்கும். நம்ம டேரெக்டாக இறங்கி உள்ளே போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த கூடு இருக்கு இல்லைங்களா, இந்த கூடு மாதிரி இருக்கும். டேரெக்டாக இது வந்து ஃப்ரண்ட் எண்டு, பேக் எண்டு இதுக்கு கிடையாது. ஒன்லி ஃப்ரண்ட் எண்ட்லேயே எல்லாம் உள்ளே பூந்துடுவாங்க. இன்னொரு ஃப்ளைட்டு நான் இப்போ சொன்ன நான் இப்போ போகக்கூடிய பஸ்ஸில் இருக்கிற ஃப்ளைட்டுக்கு இந்த மாதிரி சின்னது இப்போ ஒரு வண்டி போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி படிக்கட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கும். நம்ம எந்த பக்கம் போகிறனாலும் போய்க்கலாம். இது பாருங்கள், முன்னாடி படிக்கட்டு, இந்த மாதிரி முன்னாடி இருக்கிறதுல முன்னாடியும் போய்க்கலாம், பின்னாடி அதே மாதிரி படிக்கட்டு வச்சுருவாங்க. மொத்தம் ரெண்டு படிக்கட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம். இங்கே நம்ம இறக்கி விட்ருவாங்க பாருங்கள். இப்போ நம்ம நான் ஃப்ளைட்டில் வந்து பேக் சைடு மூலிமா நம்ம போகிறோம். பேக் சைடில் நான் பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு படிக்கட்டு சொன்னோம் இல்லைங்களா, அது ஃப்ரண்ட் சைடு, இது வந்து பேக் சைடு படிக்கட்டு, ரெண்டு வச்சுருப்பாங்க. நமக்கு எந்த முன்னாடி போனாலும் ஓகே, பின்னாடி போனாலும் ஓகே. போயிட்டு நம்ம சீட்டில் நம்ம உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ உள்ளே போகக்கூடிய வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், பாதி பேர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு நம்ம சீட்டு எங்கே இருக்கோ அந்த சீட்டில் போய் நம்ம உட்காந்துக்கலாம், நம்ம சீட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் மேலே வந்து நம்ம லக்கேஜ் பேக் வைக்கிறக்கூடிய இடம். லக்கேஜ் பேக்கெல்லாம் மேலே வச்சுட்டு நம்ம சீட்டில் உட்காந்துக்கலாம்.
இந்த வெள்ளை கலர் வண்டியில் தான் ஃபியூவலில் இருக்கும். ஃபியூல் முதல்ல ஃபில் பண்ணிடுவாங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம லக்கேஜ் எல்லாமே கீழே பாட்டத்தில் லோட் பண்ணிடுவாங்க. லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சீட் பெல்ட் எல்லாம் போட்டுடணும். அதுக்கப்புறம் அவங்க எமர்ஜென்சி டோர்லாம் அடைச்சி முடிச்சதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். நமக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளைட்டு மூவ் ஆகிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃப்ளைட்டு மூவ் ஆக போகுது. பாருங்கள், ஃப்ளைட்டு மூவ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பொசிஷனுக்கு போகும். ஃப்ளைட்டு மூவ் ஆக மூவ் ஆக பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஃபுட்டு, தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ளைட்டு மூவ் ஆகிறத பார்த்துட்ருக்கோம். நமக்கு முன்னாடியே ஃப்ளைட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃப்ளைட்டுக்கு உண்டான சிக்னல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த ஃப்ளைட்டு மூவ் ஆக மூவ் ஆக நம்ம ஃப்ளைட்டும் பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். நம்ம ஃப்ளைட்டு மூவ் ஆகிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் கடைசியாக டர்னிங் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு வந்து நம்ம கரெக்டாக மேலே பறக்கக்கூடிய அந்த லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளைட் ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். டர்னிங் சைடு வரப்போகுது. இதுதான் அந்த டர்னிங்கு. இப்போ பாருங்கள், இந்த டர்னிங்கில் வந்து ஃப்ளைட் திரும்பி நிற்கும். நின்னதுக்கப்புறம் அதோடைய ஃபுல் ஸ்பீடு எவ்வளோ இருக்கோ அது ஃபுல் ஸ்பீடு எடுத்ததுக்கப்புறம் மேலே பறக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துடும். இதை பார்க்க போகிறோம் பாருங்கள்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ளைட்டு. பாருங்கள், இப்போ எவ்வளோ ஸ்பீடு போகும் மட்டும் பாருங்கள். இப்போ இன்னும் ஃப்ளைட்டு இன்னும் மேலே போக கீழே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏறுது ஃப்ளைட்டு. தெரியுதுங்களா ஏறுறது? அவ்வளோதாங்க, இதுக்கு அப்படியே மேலே ஏறிடும். மேலே இருக்கிற வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் எனக்கு ட்ராவலிங் ஹவர் பார்த்தீங்கன்னா two hours two or three hours எனக்கு வரும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் இடையில தூங்கிடுவேன். தூங்கினதுக்கப்புறம் மிடில் நம்ம வந்து நம்ம இறங்கக்கூடிய ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பாருங்கள். இதுதான் நான் இறங்கக்கூடிய ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் சவுதி அரேபியாவுடைய வீடியோ பாருங்கள். அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் பாருங்கள், காரு போகிறது போகிறது எல்லாமே எல்லாம் கவர் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. விடிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்த வீடியோ பாருங்கள். இப்போ ஃப்ளைட்டு திரும்பிகிட்டு இருக்கு. திரும்பிகிட்டு இருக்கும்போது பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நேரம் ஆகுது ஃப்ளைட்டு. பனிமூட்டத்தில் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நாம் அங்கே இருக்கும்போதே அதோடைய ஒரு ஹாப்பினஸ்ஸே வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃப்ளைட் இந்த பக்கம் திரும்புது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு அட்மாஸ்பியராக இருந்துச்சு எனக்கு ஃபஸ்ட்டு டைம் ட்ராவல் பண்ணும்போது. அடுத்தது பார்த்திங்கன்னா லேண்டிங்கு. இங்கே லேண்டிங் ஆக போகுது. எவ்வளோ ஸ்பீட்லேருந்து லேண்டிங் ஆக போகுது. அந்த ஃப்ளாப்பர் பாருங்கள், இறங்குனதுக்கப்புறம் எப்படி மூவ் ஆகுதுன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி ஃப்ளாப் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட்டு நம்ம அதோடைய ஒரிஜினல் பொசிஷன் எங்கே அதோட லேண்டிங் ஆகுமோ அதோடைய இடத்துக்கு போய் நம்மளை விட்டுருவாங்க.
ஃப்ளைட்டு பார்த்திங்கன்னா இப்போ லேண்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறங்கக்கூடிய இடம் வந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு டைமு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப thanks. நம்ம இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.